இப்பதான் நம்ம சேனல் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க ஒன்னே ஒரு பெரிய ஸ்கூல் காட்டுறாங்க நம்ம பாய்ஸ் ஓவர் ஃப்ளவர்ஸில் வரும் இல்லையா அந்த மாதிரி ஒரு ஸ்கூல் உங்களுக்கு பாய்ஸ் ஓவர் ஃபிளவர்ஸ் பிடிக்கும் தான் கீழே ரெட் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க அந்த மாதிரி இதுவும் ரொம்ப பெரிய ஸ்கூலு இந்த ஸ்கூலில் படிக்கிறவங்க யாருமே நம்மள மாதிரி நார்மல் பீப்புளாக இருக்க மாட்டாங்க இருக்கிறதே பணக்காரங்க கோடீஸ்வரங்களோட பசங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் அந்த ஸ்கூல்ல படிக்க முடியும் அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எல்லாரும் பணக்காரங்கிற திமுறல மிஸ்ஸுங்களை கூட மதிக்க மாட்டாங்க அவங்க பாட்டுக்கு ஏதோ என்ன பண்ணாலும் அப்பா அம்மா பார்த்துப்பாங்க என்ன பிரச்சனை பண்ணாலும் அப்பா அம்மா காப்பாற்றிடுவாங்கன்னு சொல்லிட்டு தெனாவட்டா திம்முறை அலைஞ்சிக்கிட்டுருக்கோங்க அப்படியே கட் பண்ணி இன்னொரு நார்மல் ஸ்கூல் கட்டுறாங்க அந்த ஸ்கூலில் தான் ஹீரோயின் படிக்கிறாங்க ஹீரோயின் பேர் ஹேயின் ஹேயின் வந்து அப்பா அம்மா இல்லாத பொண்ணு ரொம்ப காசு கஷ்டப்படுற பொண்ணு பார்ட் டைமில் வேலைக்கு போயிட்டு டியூஷன் எடுத்துகிட்டு இருக்கிற வாழ்க்கை எப்பட்ரா ஓட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு டியூஷனாக எல்லா நடத்துல வர மாதிரி ஒரு ஏழை ஹீரோயின் தான் நம்ம ஹேயின் இவங்க ரொம்பவே நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி படிப்பாங்க படித்து படித்து முக்கிந்து ரத்த ஓரளவுக்கு படிப்பாங்க அந்தளவுக்கு ரொம்பவே ஒரு நல்ல ஹீரோயின் அவங்கள ஒரு டியூஷனும் எடுத்துகிட்டு இருக்காங்க பார்ட் டைமில் அவங்க கிளாஸ் பசங்களுக்கே டியூஷன் எடுக்கிறாங்க காசுக்காக அப்படி எடுக்கிற ஒரு பொண்ணு தான் இந்த டியூஷன் பொண்ணு இந்த டியூஷன் பொண்ணும் ரொம்பவே ஒரு கோடி சரி தான் பேக்கே வந்து ஒரு ஐயாயிரம் டாலர் ஆறாயிரம் டாலருக்கு வாங்கி சீன் போடுற பொண்ணு தான் இவை நம்ம ஹீரோயினுக்கு ஐயாயிரம் டாலர் இருந்தால் வாழ்க்கையை செட்டில் ஆயிரும் அதில் இவங்க பிடிக்காத மாதிரி பேக் இருக்காங்க அப்படி இருக்கும்போது இந்த ஒரு நாள் அந்த டியூஷன் பொண்ணு வரதுக்கு முன்னாடி ஹீரோயின் கொஞ்சம் நேரத்துலேயே போயிடுறாங்க டியூஷன் பொண்ணு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ரூமில் நம்ம ஹீரோயினை வெயிட் பண்ண வைக்கிறாங்க ஹீரோயின் போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு சும்மா அப்படி அந்த ரூமை சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்காங்க இந்த மாதிரி ரூம்லாம் நமக்கு ஆனவள கூட நமக்கு கிடைக்காதில்ல அப்படின்னு நினச்சிட்டே சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்போது அந்த ஐயாயிரம் டாலர் பேக் இருக்குதுல்ல என் வாழ்க்கையவே இந்த ஒரு பேக்கில் அடக்கி வச்சிருக்கா பாரு அப்படின்னு நினச்சிட்டு சும்மா அதே ஒரு ஃபோட்டோ எடுத்து அவங்களோட சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணுறாங்க இந்த மாதிரி பேகெல்லாம் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போகிறாங்க எல்லா பொண்ணுங்களும் வந்து வந்து பேசுகிறாங்க ஏய் நீனா அவ்வளோ பெரிய பணக்காரியா அது ஐயாயிரம் டாலர் லிமிடேஷன் ஆச்சே கொரியாலே ரெண்டு மூணு தான் இருக்குது உனக்கு மட்டும் எப்படி கிடச்சிது அவ்வளோ பணக்காரியா நீ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்கிறாங்க ஹீரோ எனக்கு ஒன்றுமே புரியல அப்போ தான் அவங்க ஃபோன் எடுத்து பார்க்குறாங்க அவங்க போட்ட போஸ்ட் வந்து வேறு லெவலில் வைரல் ஆயிடுச்சு அந்த பேக்குனால் இவங்க ஷாக் ஆகிறாங்க இது என்னடா இது இப்படி வைரல் ஆயிடுச்சு ஐயோ அவ அவள் பார்த்துட்டா பெரிய பிரச்சனையாயிடுமே என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க ஆனாலும் ஹீரோனுக்கு அந்த அட்டென்ஷன் பிடிச்சிருக்கு இவ்வளோ நாள் கண்டுக்காதவங்க எல்லோரும் வந்து வந்து பேசினவுடனே ஆமாம் நான் ரொம்ப பணக்காரி தான் சும்மா உங்களுக்குலாம் ஏழைன்னு சொல்லி ஏமாற்றிட்டு இருந்தேன் பார்த்திங்களா பேக்கே இவ்வளோ க்ராஸ்ட் இன்னும் வீட்டில் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பொண்ணுங்க மட்டும் சீன் போடுறாங்க இப்போ ஆல்ரெடி இவ்வளோ இனிமேல் இவன் இன்ஸ்டா செலிபிரிட்டியானா இவளுக்கு கோடி கணக்கெல்லாம் இருந்தால் அதில் கூட வரும் கொலாப்பில உடனே ஹீரோனுக்கு இன்னும் ஆசை வந்துருச்சு ஓ இப்படிலாம் கூட காசு சம்பாதிக்கலாமா சரி இதையே ஃபாலோ பண்ணுவோன்னு யோசிக்கிறாங்க அப்படியே அடுத்த சீனில் அந்த பணக்கார ஸ்கூலில் காட்டுறாங்க அங்கே எல்லோரும் சேர்ந்து ஒரு பையனை புள்ளி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அதுக்கு காரணமே இவ தான் இவன் பேர் வந்து ஹஜா ஹஜா வந்து இருக்கிறதுலே பணக்காரி அந்த ஸ்கூலில் இருக்கவங்க எல்லாருமே பணக்காரங்க தான் அதில் டாப் ஒன் பணக்காரி இவ தான் அந்த ஸ்கூலில் இவை வச்சதான் சட்டம் இவ வச்சதான் தான் ரூல்ஸு ஸோ இவ அந்த தமிழில் முறையில் எல்லாரையும் ஒரு ஆக்டிங் பண்ணிவிட்டு எல்லாருமே நடி கெத்தாக சுற்றிக்கிட்டு இருப்பாள் இவன் சொல்கிறது யாருமே தட்டை கூட மாட்டாங்க அவ்வளோ பவர் இவளுக்கு ஹேஜாக்கு இவன் ரொம்ப பணக்காரிங்கிறனால அந்த திமிரில் வந்து எந்த ஒரு ஏழை பையனையும் பொண்ணையும் மதிக்கக்கூட மாட்டாள் இந்த மாதிரி ஒரு ஏழை பையனை தான் வந்து போட்டு ஸ்காலர்ஷிப்பில் வந்து பையனை தான் போட்டு அநியாயத்துக்கு வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கா டீச்சர்ஸை மதிக்க மாட்டாள் கிளாஸ் கவனிக்க மாட்டா தூங்கிட்டே இருப்பாள் ஆனால் இவளுக்கு ஒரு நல்ல ஒரு ஹேபிட் இருக்குது என்னென்னா தூங்கினாலும் லெசனைக்கிட்டு படிச்சுருவா செம்ம புத்திசாலி நல்லா படிப்பாள் எங்கள் ஹீரோயின் அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க வேணும்ட்டே டியூஷன் டைம் ஆகுறதுக்கு முன்னாடியே அப்போ தான் வந்து பொருள்லாம் ஃபோட்டோ எடுத்து போட்டு இன்ஸ்டாவில் ஃபேமஸ் ஆக முடியும்னு அப்படி அடிக்கடி போட்டுகிட்டே தான் இருக்காங்க டெய்லியும் அப்படி டெய்லியும் போட்டுட்டு இருந்தவங்க கண்ணில் இந்த யூனிஃபார்ம் மாட்டுது இதுதான் ஆக்சுவலாக அந்த பணக்கார ஸ்கூலோட யூனிஃபார்மு அதை எடுத்து போட்டுட்டு ஃபோட்டோ எடுத்து போட போகிறாங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க ஆனால் அந்த டியூஷன் போன வர சத்தம் கேட்டுருச்சு ஐயோ இவன் வேறு பார்த்துட்டா பெரிய பிரச்சனையாயிருமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்பட்டு அப்படியே கழட்ட போகிறாங்க ஆனால் டக்குன்னு அவசரத்துக்கு கழட்ட முடியல என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு வேறு வழியே இல்லாமல் கட்டில் கடலில் போய் ஒழிஞ்சுக்கிறாங்க அப்போ என்ன பார்த்து கரெக்டாக ஹீரோயோட ஃபோனில் நோட்டிஃபிகேஷன் வேறு அதை அந்த டியூஷன் பொண்ணு எடுத்து பார்த்துட்றா பார்த்தா இன்ஸ்டாவில் இருந்தால் இவ்வளோ நோட்டிஃபிகேஷன் இவங்க ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி இவங்களோட பிலாங்கிங்ஸ்லாம் எடுத்து அவ ஃபோட்டோ போட்டது தெரிஞ்சிருச்சு இவ்வளோ நாள் என்னை ஏமாற்றி ஏன் வீட்டு பொருளே எடுத்து திருடி ஃபோட்டோ போட்டுக்கிட்டு இருக்காளா இவ அப்படின்னு சொல்லிட்டு இந்த டியூஷன் பொண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு ஹீரோ எனக்கு போச்சு அவ்வளோதான் முடிஞ்சுதுன்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுறாங்க சாரி நான் சும்மா லைக்குக்காக தான் இப்படி பண்ணேன் நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத அப்படின்னு சொல்கிறாங்க ஏய் ப்ளீஸ் இது யார்ட்டையும் சொல்லிடாத அப்படிங்கிறாங்க இவங்களும் அப்படியா சரி நான் சொல்லாமல் இருக்கணும்னா நீ எனக்கு ஒன்று பண்ணணும் எனக்கு இமேல் கொடுக்குற ஹோம் ஒர்க்கு அசைன்மெண்ட்டு நீ எல்லாத்தையுமே நீ தான் எனக்கு பண்ணி கொடுக்கணும் எனக்கு நீ பண்ணி கொடு நான் ஒன்றை விட்டு அப்படின்னு சொல்லிட்டு இவன் இப்படிப்பட்ட ஒரே இதாக மாத்திரா ஆனால் அந்த டியூஷன் போனால் அசைன்மெண்ட்டோட விடல எங்கே போனாலும் கூப்பிட்டு போகிறது எது கேட்டாலும் வாங்கிட்டு வர வைக்கிறது அடிமையாக்குறது வீட்டில் இருக்க வேலையெல்லாம் பண்ண வைக்கிறதுன்னு சொல்லிவிட்டு பயங்கரமாக வேலை கொடுக்குறா அது மட்டும் இல்லை ஏன் அசைன்மெண்ட்டும் இல்லையா என் ஃப்ரெண்ட்ஸோடதையும் தீ சேர்த்து நீதான் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாத்தோட அசைன்மெண்ட்டையும் ஹீரோயினையே பண்ண வைக்கிறாள் ஹீரோயினும் வேறு வழி இல்லாமல் மறுக்காமல் பண்ணுறாங்க அப்படியே ஹீரோயின் நடந்து இருக்காங்க கிளாஸ்மேட்ஸ் எல்லாருமே அசிங்கமாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க ஏன்னா எல்லாேருக்குமே தெரிஞ்சிருச்சு இவ வந்து வேறு ஒருத்தவங்களோட பிலாங்கிங்ஸ் எடுத்து தான் போட்டானே உனக்கு இல்லை இவ்வளோ சீப்பான பொண்ணானே நீ நீ ஏழையாகவே இருந்திருக்கலாம் எங்கேயில பணக்காரின்னு சொல்லி கெத்து கெத்துக்காட்டிகிட்டு பார்த்தா இவ்வளோ மோசமானல நீ அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் முன்னாடியுமே வந்து அசிங்கப்படுத்திடுறாங்க ஹீரோயினுக்கு ரொம்பவே அசிங்கமாகிடுது இதில் அத்தனை அசைன்மெண்ட் வேறு எழுதணுன் ஹீரோயினும் பொண்ணு தானே மனுஷி தானே அவங்களுக்கும் கோவம் வரும்ல பயங்கரமாக அந்த டியூஷன் பொண்ணு மேலே கோவம் இருக்குது ஹீரோயினுக்கு அந்த டியூஷன் பொண்ணு ஏதோ ஒரு ஆடிஷனுக்காக போயிருக்கு அங்கே போய் ஹீரோயின் எல்லார் முன்னாடி பக்கெட் ஃபுல்லாக தண்ணி எடுத்து அவங்க மேலே ஊற்றி விட்டாடுறாங்க அந்த வீடியோவும் வைரல் ஆயிடுது அதனால அந்த டியூஷன் பொண்ணோட மானமே போயிடுச்சு ஸ்கூல்ல எல்லாம் வந்து ரொம்ப அசிங்கப்படுத்துகிறாங்க அதனால அந்த டியூஷன் பொண்ணோட அம்மாவும் காண்டில் இருக்காங்க ஹீரோயின் மேலே எல்லாருக்குமே இப்போ காண்டு இது ரொம்ப பெரிய இஷ்யூ ஆயிடுது ஹீரோயினோட ஸ்கூல்லையும் கூப்பிட்டு இந்த மாதிரி நீ இனிமேல் டிஸ்மிஸ் ஆயிடு இனிமேல் இந்த ஸ்கூலுக்கு வராத உன்னாலே இந்த ஸ்கூல் மாணவம் போயிடுச்சு நீ வேறு எதோ ஸ்கூலுக்கு போய் வேறு எதோ பொண்ணு ஆடிஷனில் போய் தள்ளை தண்ணி ஊற்றிருக்க அண்ட் அந்த பொண்ணோட திரு பிலாங்கிங்ஸில் திருடி ஃபோட்டோ போட்டிருக்கேன் உன் மேலே நிறைய க்ரைம் லைட் ஏறிட்டே போது இனிமேலாம் உன்னை என்னால் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கைப்பிடிச்சிடுறாங்க ஹீரோயினுக்கு இந்த ஸ்கூல்லேருந்தும் வே இது போக போகுது சீட்டு போக போகுது ஹீரோயின் யாருமே இல்லைங்கிறனால தான் படிப்பை மட்டும்தான் இருந்தாங்க இப்போ அந்த படிப்பும் போக போதும்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாங்க எல்லாருமே வந்து ஹீரோயினை பற்றி அசிங்கமாக பேசுகிறாங்க இருந்தாலும் அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தரல பாவம் ஹீரோயின் அப்படியே நடந்து போய்கிட்டு இருந்தவங்க அந்த பெரிய ஸ்கூல் முன்னாடி உட்காந்துட்டுருக்காங்க கொஞ்சம் நேரம் அப்படியே தூக்க வருது அப்படியே உட்காந்துட்டே தூங்கிட்டு இருக்காங்க அப்போ அக்கணும் ஒரு சத்தம் கேட்குறது யாரோ விழுந்த மாதிரி ரொம்ப பயந்துடுறாங்க போய் பார்த்தா ஒரு பொண்ணு அந்த ஸ்கூலோட மாடியிலேருந்து விழுந்துடுது செத்து போயிருது மண்ட ஃபுல்லாக ரத்தம் ஹீரோவன் அப்படியே மேலே பார்க்குறாங்க யாரோ தான் இந்த பொண்ணு தள்ளி விட்டுருக்காங்க ஈரோனுக்கு ஒன்றுமே பொருள் ஐயோ ஐயோ பயந்துட்டு ஓட போகிறாங்க ஆனால் அவங்க இது யாருக்கிட்டையுமே சொல்ல அவங்க மனசுலேயே வச்சுருக்காங்க அப்போது அவங்களுக்கு ஒரு மெசேஜ் வருது என்னென்னா அந்த பெரிய இருந்தான் ஹீரோயின் அந்த கொலையை பார்த்தது அந்த பெரிய ஸ்கூல் மேனேஜரும் பார்த்துருக்காரு அதனால் அவங்களே வந்து ஹீரோயினுக்கு மெசேஜ் பண்ணுறாங்க இன்னும் இவ்வளோ பெரிய ஸ்கூல்லேருந்து நம்மளுக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்கன்னு ஹீரோயின் திரும்ப கால் பண்ணுறாங்க அந்த ஃபோனில் அந்த பெரிய ஸ்கூலோட மேனேஜர் தான் நீ அந்த கொலையை பார்த்துட்டேன்னு தெரியும் வெளியே சொல்லாமல் இருக்கணுன்னா நீ எங்கள் ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ணிக்குவோம் அதே மாதிரி நீ எந்த நிலைமையில் இருக்குன்னு எனக்கு தெரியும் உன்னோடய வாழ்க்கையை காப்பாற்றிக்கணும்னா ஒரே வழி இது தான் சொல்கிறாங்க ஹீரோ யோசிக்காமல் ஒத்துக்கிறாங்க ஏன்னா படித்து ஸ்கூலும் போக போது அவங்களோட வாழ்க்கையான ஆகுதுன்னு தெரியல ஸோ இவ்வளோ பெரிய ஸ்கூலில் கிடச்சா அவங்களுக்கு லக்கு தானே அவங்களும் போய் ஜாயின் பண்ணுறாங்க ஃபஸ்ட் நாள் ஸ்கூலுக்கு போகும்போது கொஞ்சம் கெத்தாக போகணும் இல்லையா பெரிய ஸ்கூல் வேறு அதனால என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு இருக்கிறதுலே பணக்காரர் ஷூ ஒன்றும் வாங்குறாங்க இருக்கிற காசையெல்லாம் சேர்த்து வச்சு எடுத்து ஒரு ஷூ வாங்குறாங்க ஷூ வாங்கிட்டு அப்படியே அவங்க சும்மா அந்த மாலில் சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்போ ஆப்போசிட்டில் வந்த ஒருத்தங்க நம்ம ஹீரோனை இடிச்சிடறாங்க அப்போ கையில் இருந்ததெல்லாம் கீழே விழுந்துருது ஐயோ ஐயோ காஸ்ட்லி ஷூவில் ஏதாவது போட்டிருக்கோம்னு நினச்சி எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க என்னது இது யார் இது கண்ணு மூணு தெரியாமல் நம்மளை இடிச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூமில் போயிட்டு அந்த ஷூவை கழுவி அங்கே வைக்கிறாங்க கழுவிட்டு இருக்கும்போது பார்த்தா தட்டியை விட்டவங்க ஏதோ ஒரு பேப்பரை போட்டு போயிருக்காங்க என்னன்னா அந்த கொலையை நீ பார்த்தேன் தெரியும் ஒழுங்காத வெளியே சொல்லிடு அப்படின்னு பயந்துடுறாங்க என்னடா நடக்குது இங்கே நம்மளே கஷ்டப்பட்டு வந்து சேர்ந்துருக்கோம் யார்ராது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே தேடி போய் பார்க்குறாங்க யாரையுமே காணோம் ஆனால் அந்த மிஸ்டீரியஸ் நபர் பார்த்துட்டு தான் இருக்காங்க ஹீரோயினை என்னமோ நடக்குது எனக்கு பயமாக இருக்குதுன்னு சொல்லிவிட்டு சேரடி அவங்க பாத்ரூம் கொள்ள போகிறாங்க பார்த்தா அந்த காஸ்ட்லி ஷூவை காணும் அட என்னடா இது அதுக்கு ஷூவை காணும் ஐயோ என் லைஃப் மொத்தம் சேர்த்து வச்ச காசு ஒரு ஷூவை வாங்கினா அந்த ஷூவை காணுமே சொல்லிட்டு பாத்ரூம் ஃபுல்லாக தேடு தேடுன்னு தேடுறாங்க அப்போ தான் பார்க்குறாங்க இன்னொரு பொண்ணு அந்த ஷூவை போட்டு நிற்கிறாங்க அது வேறு யாரும் இல்லை ஹேஜா தான் ஹேஜா இருந்துட்டு என்ன அப்படி பார்க்குறேன்னு உனக்கு வெக்கமா இல்லை ரோஷோ இல்லை சூடு இல்லை சொரணை இல்லை மாணவ இல்லைன்னு சொல்லிட்டு எவ்வளோ கேவலமாக திட்ட முடியுமோ அவ்வளோ கேவலமாக திட்டுறாங்க ஹேஜாவுக்கு ஒன்றுமே புரியல ஹேஜாவை பற்றி தெரியாமல் இவங்க பேசிகிட்டு இருக்காங்க ஒரு போடி மேலே போய் இல்ல என்னோட காஸ்ட்லி ஷூவை திருடுறியா ஷூவை குடுறீங்கிறாங்க அப்போ தான் ஒரு சின்ன பேக் காட்டுறாங்க ஹே இது அவன் கோடி சொரிக்கு கோடி ஸ்வரி தானே அவன் திருட போகிறான் அவனும் அதே மாதிரி ஒரு ஷூவை வாங்கியிருக்கா அதே ஏதாவது போட்டு நின்றுட்டு இருக்கா ஆனால் ஹீரோயின் அது தன்னோட ஷூவை திருடிய போட்டிருக்கான்னு நினச்சி ஹேஜாவை அடிச்சு அந்த ஷூவை குடுறி குட்ரின்னு கேட்டு ஹேஜா கிட்டே ரொம்பவே ரூட நடந்து அந்த ஷூவை வாங்கிட்டு போயிடுறாங்க அடுத்த நாள் ரொம்ப ஆசையாக ஸ்கூலுக்கு போகிறாங்க நமக்கு புது ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்க போகிறாங்க நம்ம வாழ்க்கையே மாறப்போகுது பெரிய ஸ்கூல்னு நினச்சிட்டு போகிறாங்க அங்கே எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸோட ஃப்ரெண்ட்ஸோடு சுற்றிட்டு இருக்காங்க அந்த ஸ்கூலில் இல்லாததே இல்லை மியூசிக் பேண்டில் இருந்து சுவிமிங் பூல்லேருந்து கிரவுண்டிலேருந்து என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாமே அந்த ஸ்கூலில் இருக்குது வா இவ்வளோ பெரிய ஸ்கூலான்னு சொல்லிட்டு ஆச்சரியமாகறாங்க அப்போ அந்த ஸ்கூலோட ரெப் ஒருத்தர் இருக்காரு அவர் வந்து சுற்றி காட்டிட்டு இதெல்லாம் இங்கே தான் இருக்குது இங்கே தான் போகணும்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு வந்து வழி சொல்கிறாரு அவரும் நம்பரும் கொடுக்குறாங்க ஹீரோயினும் அழகாக இருக்காரு பேசாமல் இவர் கூட பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க இவரும் அப்படியே பதட்டத்தோடையே இருக்கார் அப்படி அந்த பையனோட ஐடியா வாங்கி சும்மா பார்த்துட்டு இருக்காங்க அப்புறம் தான் தெரியுது ஒரு பொண்ணோட ஒரு ஃபோட்டோவை போட்டிருக்காங்க ஓ அப்போ இவனும் கமிட்டெடு தானா சரி விட சும்மா ஜாலியாக பேசிகிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க அப்படியே ஃபோன் பார்த்துட்டே நடந்து போயிட்டுருக்கும்போது ஆப்போசிட்டில் ஒருத்தவங்க வந்து இடிக்கிறாங்க அவங்க வேணுண்டே தான் இருக்கிறாங்க ஸ்கூலில் எல்லாருமே ஹீரோயினோ ஒரு மாதிரியாகவே பார்க்குறாங்க என்ன எல்லோரும் பர்சனாலே இப்படி பார்க்குறாங்க ஏன் நம்மளை வந்து ஒரு மாதிரி வித்தியாசமாக பார்க்குறாங்க சரி நமக்கு என்ன நம்ம வந்த வேலையை பார்ப்போம் சொல்லிட்டு அவங்களுக்குன்னு கொடுத்த ஒரு ட்ரா இருக்குது அந்த லாக்கரை தொடர்ந்தோனே ஒரு ஷாக்கு என்னன்னா அந்த லாக்கரில் அந்த ஷூ இருக்குது அந்த ஷூ பக்கத்துலேயே உன்னோட ஷூன்னு நினச்சி என்னோடய ஷூவை எடுத்துகிட்டு போயிட்டே இல்லை உன்னோட ஷூ அங்கேயே தான் டஸ்ட்பின் பக்கத்தில் இருந்துச்சு கீழே விழுந்து நீ அதை பார்க்கல என்னோடய ஷூவை பிடுங்கி ரொம்ப பெரிய தப்பு காலாயிட்டே இல்லை நான் உன்னை சும்மா விட போறதில்லை ஹேஜா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கா ஹேஜா சும்மாவே ஏல பொண்ணுன்னு தெரிஞ்சா ஆடுவா இப்போ ஹேஜாவை டேரக்டா வர அடி வாங்கியிருக்கா என்னாக போதும் இதெல்லாம் ஸ்கூல் ஃபுல்லாக பரவி ஹேஜாவை அடிச்சாவை இவதாண்டின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஹீரோயின் மேலே ஒரு வெறுப்பு வந்துருச்சு பொண்ணுங்க மட்டும் இல்லை பசங்களும் ஹீரோயினை சுற்று போட்டுடுறாங்க ஏ என்ன எங்கள் தலைவிகிட்டேயே நீ ஆளாட்றியா அவ்வளோ பெரிய ஆளாயிட்டியா இருக்கடி உனக்கு ஸ்காலர்ஷிப்பில் வந்துட்டு ஆட்ட ஆடுறியா பணக்கார இலையே நான் சும்மா விட மாட்டேன் அதாவது பணக்காரங்களே கொஞ்சம் கம்மி பணக்காரங்களே நாங்கள் சும்மா விட மாட்டோம் நீயும் ஏழை பிச்சைக்காரி ஸ்காலர்ஷிப்பில் வந்துட்டு எங்கள் ஹேஜாவே அடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வேணும்டே நம்ம ஹீரோயினை புள்ளி பண்ண இவங்களும் தப்பிச்சுண்டா போதும் சமையன்னு சொல்லிட்டு எல்லார்டு தப்பிச்சும் ஓடுறாங்க அவங்க ஆசைப்பட்டது வேற நடக்கிறது வேற பாவம் நேராக ஓடி போய் டீச்சர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க டீச்சரும் இருந்துட்டு கை விரிச்சிட்றாங்க எங்களுக்கு எங்கே மரியாதை இல்லாமல் உனக்கு மரியாதை வாங்கி தவிர சொன்னால் நாங்கள் என்ன பண்ண முடியும் வேறு வழியில் இதெல்லாம் சகிச்சிக்கிட்டு தான் இந்த ஸ்கூலில் இருந்தாகணும் இல்லை படிப்பும் இல்லாமல் எதுவும் இல்லாமல் ரோட்டில் தான் நீ போய் யோசிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர் சொன்னோன்னே ஹீரோனிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல போச்சு போச்சு நம்ம வாழ்க்கையே போச்சு ஸ்கூல் லைஃப்பும் போச்சு இந்த நரகத்தில் எப்படி இருக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க அப்புறம் ஹீரோயின் சரி நம்மளோட வாழ்க்கை இந்த ஸ்கூலில் நம்ம தான் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு வாழ ஆரம்பிக்கிறாங்க அப்போ இந்த ஹஜா வரா ஹஜா வந்துட்டு என்ன இது உனக்கு வந்து ட்ரெய்லர் தான்மா இன்னும் மெயின் பிக்சர் நீ பார்க்க வேண்டியது நிறையா இருக்குது அப்படிங்கிறாங்க என்னையவே அன்றைக்கி மாலை வச்சா அடிச்சு கட்டு போட வச்சுட்டேல பேண்டேட் போட வச்சுட்டேல இனி வெல்கம் டு அவர் ஸ்கூல் இனி தான் உனக்கு இருக்குது இந்த ஸ்கூலில் அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லார் முன்னாடியும் அவங்கள அடிக்கப் போகிறாங்க ஹீரோயின் முடிஞ்சுது நம்ம வாழ்க்கையே முடிஞ்சுது ஓரளவுக்கு நல்லா படித்து வாழ்க்கையில் முன்னேறலாம்னு விடுறாயங்களா அப்படின்னு நினச்சிட்டு அக்கனை அவளை தள்ளி விட்டுட்டு அங்கேருந்து ஓடுறாங்க ஹீரோயின் அப்போ டக்குன்னு ஒரு பொண்ணு ஒரு ரூம்குள்ளே இழுத்து நம்ம ஹீரோயினை அங்குறது காப்பாற்றுறா இவன் பேர் ஷீயூன் ஷியூன் வந்துட்டு நம்ம ஹீரோயினை காப்பாற்றிட்டு இந்த ஸ்கூலே அப்படி தான் இந்த உன்னோட ஷூவை வச்சு தானே புள்ளி பண்ணுறாங்க அதை விட இப்போதைக்கு நீ இந்த ஷூவை போட்டுக்கோன்னு சொல்கிறாங்க தேங்க்யூ நீ எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் பேச ஆரம்பிக்கிறாங்க பரவாயில்லை விட இந்த ஸ்கூலே அப்படி தான் பணக்காரங்களை ஒரு மாதிரியும் ஏழைங்களை ஒரு மாதிரியும் தான் ட்ரீட் பண்ணுவாங்க இங்கே பார்த்தியா இதுக்குன்னு ஒரு குரூப்பே இருக்குது இதில் எல்லா பணக்காரங்களும் இருப்பாங்க ஓரளவுக்கு கம்மியானவங்க ஸ்கூலில் ஏழைங்களை பொறுத்து இப்படி தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க தேங்க்யூ இந்த ஸ்கூல்லேயே ஓரளவுக்கு நீங்களாச்சும் ஆறுதலாக இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வந்து தேங்க்ஸ் சொல்கிறாங்க அதுக்கப்புறம் வெளியே போகிறாங்க அப்பயும் அந்த மலைக்குரங்குங்க விடல டே நீங்கள் இன்னுமாடா போகலன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் பயப்படுறாங்க எல்லாருமே வந்து ஹீரோயினை எப்படி அடிக்கலான்னு தான் பார்த்துட்ருக்காங்க அப்போ ஹீரோயின் வந்துட்டு விடுறாங்க உங்களால் சும்மா விட மாட்டேன் வீடியோ எடுத்து நான் வந்து நெட்டில் விட்டு உங்களை எல்லாரையுமே வந்து ஹேக்கிங் கேஸில் உள்ள கல்வி பண்ணணுன்னே எல்லோரும் சிரிக்கிறாங்க உங்கள் எல்லாருக்கும் வேலை வேலையே இல்லையா எங்களை மாதிரி பணக்கார பசங்களை உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறக்காக கிட்ட வராங்க ஹீரோயினுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில டக்குன்னு அந்த ஸ்டெப் இருந்து குதிச்சிடுறாங்க கரெக்டாக கீழே விழுகும்போது அந்த ரெப்பை வந்து அப்படியே இன்ட்ரடியூஸ் பண்ணார்ல அவர் வந்து பிடிச்சாடுறாரு நம்ம ஹீரோயினா அவர் காப்பாற்றுறோன்னா ஸ்கூலே என்ன போய் இவன் காப்பாற்றுறான் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஹஜாவுக்கு ரொம்பவே காண்டு ஏன்னா ஹஜாவும் அந்த ரெப்பும் சின்ன வயசுலேருந்தே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு அதனால தான் இப்படி இருக்கா அவள் அங்கேருந்து கிளம்பி நேராக ஒரு டின்னருக்கு போகிறா யார் கூடனா அவங்க அப்பா கூடயும் அவங்க அப்பாவோட செகண்ட் ஒய்ஃப் கூடயும் அவளுக்கு அவங்க அப்பாவோட செகண்ட் ஒய்ஃபை சுத்தமாக பிடிக்காது ஏன்னா அவங்க அம்மாவை ஏமாற்றிட்டு அவங்க அப்பா இப்படி இருக்கார் அதனால அவளுக்கு ரொம்பவே கோவம் அண்ட் இந்த மீட்டிங்கில் அவளுக்கு என்ன தெரிய வருதுன்னா அந்த செகண்ட் ஒய்ஃப் ப்ரெக்னென்ட்டாக இருக்காங்கன்னு வேறு தெரிய வருது சம்ம கோவமாய் நீ எல்லாம் ஒரு அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க ஹாஜா போய் அவங்களோட ஒரிஜினல் அம்மாவை போய் மீட் பண்ணுறாங்க அவங்க அம்மாக்கு உடம்பு வேற சரியில்லை அவங்க அப்பா செகண்ட் மேரேஜ் பண்ணதுலேருந்து ஒரு மாதிரி வேறு ஆகிட்டாங்களா அவங்க அம்மாவோட நிலம நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க என்ன தான் கோடீஸ்வரியாக இருந்தாலும் அவங்களுக்கு எவ்வளோ ஒரு கஷ்டம் பாருங்கள் எங்கள் ஹீரோயினும் அந்த ரேப்போ மாடியில் உட்காந்துருக்காங்க ரொம்ப தேங்க்ஸ் எல்லாரும் முடியும் நீங்கள் என்ன வந்து காப்பாற்றிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அவர் பரவாயில்ல என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடிப்படத்துக்கு மருந்தெல்லாம் போட்டுடறாங்க அப்போது ஹீரோயினுக்கு வாவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு நல்ல ஃபீலிங் வருது நம்ம ஹீரோனுக்கு பிடிக்கிற மாதிரி ஃபீலிங் வர வர இவர் கேட்குறாரு எனக்கு தெரியும் நீ அந்த கொலையை நேரில் பார்த்து அதனால தான் இந்த ஸ்கூலில் சேர்ந்தேன்னு எனக்கு எப்படி தெரியும்னு பார்க்குறியா நான் அந்த ஸ்கூல் பிரின்ஸிபலோட பையன் ஸோ அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை பட் நீ சொல் யாருக்கொன்னா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ஹீரோனுக்கு அந்த ஃபீலிங்ஸில் அண்ட் ஆஃப் ஆகி ஓ அப்போ உனக்கு ஒரு காரணம் இருந்திருக்கு அதனால தான் எனக்கு ஆப்பாத்திங்க கூட்டி வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க அப்போ அவர் சொல்கிறாரு சொன்னால் புரிஞ்சுக்கோ நான் ஏன் இவ்வளோ கேட்குறேன்னா அவன் என்னோட லவ்வர் நான் அவ்வளோ ரொம்ப சின்சியராக லவ் பண்ணேன் அவள் செத்துட்டா அவளை கொலை பண்ணவங்க யாரும் எனக்கு தெரிய மேம்மா ஆனோட ஹீரோன்ட்டு இருந்துட்டு ஓ அப்படியா சரின்னு சொல்கிறாங்க ஆட்டாக்குன்னு அவங்களுக்கு இன்னொரு யோசனை கூட வருது சரி நான் அவங்ககிட்ட சொல்கிறேன் ஆனால் அதுக்கு எனக்கு என்ன தர அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க இவர் ஒரு மாதிரி முடிக்கிறாங்க இவர் ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஸ்கூலில் எல்லோரும் என்னை ரொம்பவே டார்ச்சர் பண்ணுறாங்க அதுக்கு நீ இந்த ஸ்கூல் பிரின்சிபலோட பையனை வேறு சொல்கிற அதனால நம்ம ரெண்டு பேர் லவ் பண்ணுறோன்னு சொன்னால் உனக்கு பயந்துட்டே என்ன யாரும் கஷ்டப்படுத்த மாட்டாங்கல்ல ஸோ நீ அது ஒத்துக்கிட்டேன்னா நான் கொஞ்சம் நாளில் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க ஸோ அந்த ரெப்பும் ஒத்துக்கிறாரு ஸோ நம்ம ஹீரோயின் கேட்ட மாதிரியே அவரும் ஒத்துக்கிட்டனால ரெண்டு பேருமே வந்து ஸ்கூலுக்குள்ளே டேட் பண்ணுற மாதிரி வராங்க அங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் பயங்கர ஷாக்கு என்னது இவளை போய் இவன் டேட் பண்ணுறான் இவனுக்கு என்னாச்சு அவள் அழகாகவே இல்லை இவன் இவ்வளோ சூப்பராக இருக்கான் இவ்வளோ பணக்காரம் போய் அவளை லவ் பண்ணுறான்னு சொல்லிட்டு ஸ்கூல் ஃபுல்லாக ஒரே காசிப்பு தான் கிளாஸில் போய் உட்காந்தானே கூட படிக்கிறவங்களுக்குலாம் நீ எப்படி அவன் கூட இருக்க சும்மா தானே ரெண்டு பேரும் ஒன்றா வந்தீங்க இவளுக்கு மேபி லிஃப்ட் கொடுத்துருப்பான் அவன் அப்படின்னு சொல்கிறாங்க ஓ அப்படி தான் நீ நினச்சிட்ருக்கியா ஆனால் அதெல்லாம் கிடையாது நாங்கள் ரெண்டு பேர் டேட் பண்ணுறோம் ஸோ நான் அவங்க வீட்டிலருந்து அவங்க கூட ஒன்றா வரேன் அப்படின்னு சொன்னோன்னே எல்லோரும் ஷாக் ஆயிடுறாங்க ஸோ இருந்துட்டு சரி அப்படியா சரி நாங்கள்லாம் பார்ட்டிஸ் வைப்போம் அதில் உன்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் கூப்பிட மாட்டோம் பட் நீ இப்போ அவனோட லவ்ருங்கிறனால நான் அவங்கள கூப்பிட்டு தான் ஆகணும் சரி எங்களோட ஒரு பார்ட்டி இருக்குவா அப்படிங்கிறாங்க ஹீரோயினுக்கு ஃபஸ்ட் இன்ட்ரெஸ்ட் இல்லை பட் ஹீரோனோட ஃப்ரெண்டு ஏய் ஒரு செம்ம சான்சடி நம்ம மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் கிடைக்காது அவளுக்கு சொன்னதெல்லாம் உண்மைதான் ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் நம்ம ஹீரோயின்ட்டு அந்த பார்ட்டிக்கு போடுற மாதிரி ட்ரெஸ் எல்லாம் இல்லைல்ல ஸோ அதனால் அவங்களும் அவங்க ஃப்ரெண்டும் போய்ட்டு ஒரு ட்ரெஸ்ஸை வந்து வாடகைக்கு எடுக்கிறாங்க அது ரொம்ப காஸ்ட்லியான ட்ரெஸ் வாடகையே அவ்வளோ ஒரு சின்ன ஸ்டெயின்னாலும் வந்து மொத்த காசும் பே பண்ணணும்னு சொல்லி கிளாஸ்லாம் சைன் போட்டு தான் வாங்குறாங்க ஹீரோயினும் சரி நம்ம பத்திரமா பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்ப அழகான ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு அந்த பார்ட்டிக்கு போகிறாங்க அப்போ அங்கே கூப்பிட்டாங்க வேணுண்டே ஹீரோயின் மேலே இருக்க கோவத்தில் ஹீரோயினை தள்ளி விட்டு அவங்க ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக வந்து அந்த வைனோ ஏதோ கொட்டிடுச்சு அதுக்கு காரணமானவா இவ தான் இவ பேர் வந்து யூல்கி அந்த யூல்கி வேற யாரும் இல்லை ஹீஜாவோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தான் அவளும் ஹீஜாவும் சும்மா இல்லாமல் ஹீரோயின் மேலே இருக்கிற எல்லாம் ஊற்றி விட்டு அந்த ட்ரெஸ்ஸை ஃபுல்லாக ஸ்டெயின் ஆக்கிட்ட ஹீரோயின் கோபத்துலேருந்து சண்டை போடவும் ஆனால் ஹீ அந்த ஹீஜா அவளில் யூள் ஹீ எதுவும் சொல்லாமல் ஹீரோயினை தான் அந்த கிளப்பை விட்டு வெளியில் அனுப்புகிறாங்க ஹீரோயின் பாவம் வந்து இதுக்கு காசும் செலவாச்சு இப்போ அந்த ட்ரெஸ்ஸுக்கும் இங்கே தான் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபாகுறாங்க அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போகிறாங்க அப்போ வந்துட்டு ஹேஜாட்ட ஹீரோயின் பேசிகிட்டு இருக்காங்க அப்போ ஹீஜா சொல்கிறான் இங்கே பாரு அது வெறும் ட்ரெய்லரு தான்மா இன்னும் மெயின் பிக்சர்லாம் நிறையா இருக்கு அந்த காசு சம்பாதிச்சு கொடுக்கவே உனக்கு ஒரு வருஷம் ஆகிடும் அதனால இந்த ஸ்கூலில் விட்டு போயிட்டேன்னா உன்னை இப்படியே விட்டுருவேன் இல்லைனா மேலும் மேலும் உனக்கு நிறைய தொந்தரவு கூட்டுகிட்டே இருப்பேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ஹீரோயின் ஓ அப்படியா அப்படிலாம் என்னால் அந்த ஸ்கூலில் விட்டு போக முடியாது என் வாழ்க்கையே இந்த ஸ்கூலில் தாண்டி இருக்கு நான் இங்கே தான் இருப்பேன் நீ என்ன பண்ண முடியோ பண்ணிக்கோன்னு ஹீரோயினும் தான் சொல்கிறாங்க அதை கேட்டு உனக்கு காண்ட் ஆகுது அப்புறம் ஹீரோயின் நேராக போய் வந்து ஷூனு இருக்காங்க இல்லையா அந்த ஷூ கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்கல்ல அவங்கள போய் மீட் பண்ணுறாங்க அப்போ இவங்க ஒரு ஐடியா சொல்கிறாங்க நம்ம ஸ்கூலில் ஒருத்தர் இருக்கான் அவன் ஃபோட்டோலாம் எடுப்பான் ஃபோட்டோ எடுத்தாலே அவன் நிறைய காசு கொடுப்பான் நீ போய் அந்த பையன் பேசி ஃபோட்டோ எடுத்துக்கோ என் அப்படிங்கிறாங்க இவன் தான் அவன் ஸோ நம்ம ஹீரோயினை காசு வேணும்னா அதுக்கு வேண்டி வேறு வழியே இல்லாமல் அவன் சொல்கிற மாதிரிலாம் கேட்டு லூஸ் தனமாக ஃபோட்டோலாம் எடுக்கிறான் அவன் வந்து தப்பான வெப்சைட்டுக்கு ஃபோட்டோ எடுக்கிறான் இது தெரியாமல் ஹீரோயின் எடுத்துக்கிறாங்க இதில் அவங்க நிறையா சம்பாரித்து அந்த ட்ரெஸ்ஸுக்கான காசை சரி பண்ணிடுறாங்க அப்போ ஹீரோயின் இருந்துட்டு அடிக்கடி அவங்களுக்கு அந்த பொண்ணு இறந்த ஞாபகமாகவே இருக்குது டக்குன்னு அவங்க ஒரு ட்ராக்குள்ள இருந்து ஒரு செயின் எடுக்கிறாங்க என்னன்னா அவங்க இறந்தப்போ அந்த கீழே மாட்டியிருந்ததை ஒரு செயின் எடுத்து வச்சிருக்காங்க அந்த செயின் வேறு இவங்களுக்கு ஒரு எவிடென்ஸாக இருக்குது யார் கொலை பண்ணா அப்படிங்கிறதுக்கு பின்ன அந்த ஹீஜாவோட அப்பாவோட செகண்ட் ஒய்ஃப் இருக்காங்களே அவங்க வந்து ஹீஜா ஸ்கூல்லே டீச்சராக வராங்க அவங்க நல்லவங்களும் எல்லாம் ரொம்பவே கெட்டவ அவர் இருந்துட்டு நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொன்ன என் வயதில் வளரது ஒரு ஆண் வாரிஸ் ஸோ இனி உங்கள் அப்பனோட சொத்தெல்லாம் எங்களுக்கு தாண்டி நான் வந்து அவங்க உங்கள் சும்மா கல்யாணம் பண்ண நினச்சியா சொத்துக்காக தான் கல்யாணம் பண்ணேன் அப்படிங்கிறாங்க அவர் ரொம்ப கெட்டவன் தெரிஞ்சிருச்சு அதனால ஹீரோயினை வந்து புள்ளி பண்ண ஆரம்பிக்கிற ஒரு ஸ்கூல் புள்ள உன்னால் என்ன பண்ண முடியும் நான் நினச்சா என்ன வேணா பண்ணுவேன் புரியுதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே மோசமாக பிஹேவ் பண்ணுறாங்க அடிக்க போகிறாங்க அப்போ நம்ம ஹீரோயின் தான் வந்து ஹீஜாவை காப்பாற்றுறாங்க அப்போ ஹீஜா இருந்துட்டு இங்கே பாரு இதாக சுற்றுவேஷன் எடுத்துட்டு என் ஃபேமிலி மேட்ரு ஸ்கூல் ஃபுல்லாக சொல்லி என்ன அவமானப்படுத்த பார்க்குறேன்னு நினைக்கிறாங்க ஒன்னமாரா நான் இல்லைம்மா நான் வந்து சும்மா உன காப்பாற்று தான் வந்தேன் ப்ரீதா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க ஸோ ஹீஜாக்கு ஒரு மாதிரி ஆயிடுது இந்த விஷயத்தினால ஹீஜாவும் வந்துட்டு நம்ம ஹீரோயினை புள்ளி பண்ணுறதில்லை ஸோ யாருமே இவங்களை கண்டுக்கிறதில்லை இவங்க ஸ்கூல் வந்து ஜாலியாக எப்பயும் போல் எல்லா பசங்கள மாதிரி பீஸ்ஃபுல்லாக தான் இருக்குது அப்போ ரெப்ப இருந்துட்டு கேட்குறாரு இந்த மாதிரி நீ சொல்லவே இல்லை யார் கொண்டாங்கன்னு இல்லை உண்மையாகவே எனக்கு தெரியல நான் நைட்டு யார் விட்டாங்கன்னு பார்க்கல நம்மளை போய் சேர்ந்தே கண்டுபிடிக்கலான்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கும் கில்ட்டியாக இருக்கனால ஃபீல் பண்ணுறாங்க அப்போ ஹீரோயின் ஃபோனுக்கு ஒரு வீடியோ வருது என்னென்னா அவங்க அந்த ஃபோட்டோ போஸ்ட் கொடுத்தாங்கல்ல அது தப்பு தப்பாக வீடியோ எடுத்து அவன் வந்து மிரட்டுறான் இந்த மாதிரி நீ எனக்கு ஒரு விஷயம் பண்ணணும் இவ்வளோ காசு கொடு இல்லைன்னா இந்த ஃபோட்டோ வந்து ரிலீஸ் பண்ணிடுவேன் ஹீரோயின் கையோ போச்சு எது இந்த பிரச்சனை இல்லாமல் நீ அடுத்த பிரச்சனையான்னு சொல்லிட்டு கடுப்பாகுறாங்க அதுக்கப்புறம் வந்து ஷியூன் ஹெல்ப் பண்ணால் இல்லையா அப்போ வந்து நம்பர் எழுதி கொடுத்துருந்தா பேர் எழுதி அந்த நம்பர் எழுதி கொடுத்ததையும் நம்ம ஹீரோயினை மாலில் ஒருத்தர் வந்து த்ரெட் பண்ணான் இல்லையா அவனோட கையெழுத்து ஒரே மாதிரி இருக்குது ஸோ அப்போ தான் ஹீரோயினுக்கு புரியுது ஓ அப்போ நம்ம மால்லேருந்து நம்மளை ஃபாலோ பண்ணி நம்மளை துரத்திட்டு இருக்கிறது ஷியூன் தானா அப்போ வேணும்டே தான் நமக்கு தெரிஞ்சே ஹெல்ப் பண்ணுறாளா அப்படின்னு நினச்சி ஹீரோயினுக்கு இப்போ தான் புரியுது எஸ் ஷியூன் வந்து அப்படியே போகிறா ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்க்குற யாருன்னா அந்த இறந்து போனான்னு நினச்சிட்டு இருந்தோம் இல்லையா அவளை தான் அந்த பொண்ணு இறந்து போகலாம் இல்லை அந்த பொண்ணு கோமானதா இருக்கா நம்ம இறந்து போயிட்டா நினைச்சிட்டு இருக்கிற பொண்ணோட பெஸ்ட் பிரண்ட் தான் இந்த ஷியூன் ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறா அப்படிங்கிற ஒரு கண்டினியூஷன் பார்ப்போம் அவன் இருந்துட்டு சொல்கிறா இந்த மாதிரி ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறான் ஏன்னா அவளும் ரொம்ப பணக்காரியாக தான் இருந்திருக்கா ஆனால் கொஞ்ச நாளாக அவங்க பிஸ்னஸ் லாஸ் ஆகி அவள் ரொம்பவே ஏழை ஆயிட்டா அதனால ஆகுதுன்னா இந்த ஸ்கூலில் தான் ஏழையாக இருந்தால் பில்லி பண்ணுவாங்களே ஸோ ஹஜாவும் வந்து பணக்காரியாக இருக்கும்போது ரொம்பவே ஃப்ரெண்டாக இருக்கா பட் ஏழை ஆனதுக்கப்புறம் ஹஜா மறுபடியும் வேலையை காட்டி அவ்வளோ ரொம்பவே எல்லாருமோடையும் பில்லி பண்ண ஆரம்பிச்சிட்டாள் அதனால தான் வந்து ஷியானுக்கு நம்ம ஹஜா மேலே ரொம்பவே ஒரு கடுப்பு இருக்குது ஒரு கட்டத்துக்கு மேலே இப்போ இருக்க முடியாத ஓ என்னையே இப்படி பண்ணிட்டேல ஒன்று நான் சும்மா விட மாட்டேன் ஒன்று இதுக்கு ஏதாவது ஒரு வகையில் பழி வாங்கியே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹஜா கிட்டே சவால் விடுறான் இவ்வளோ பார்த்தாலே பயமாக தான் இருக்குது அது ஒரு சின்ன ஃப்ளாஷ்மக் முடிஞ்சு இப்போ ப்ரெசன்ட் காட்டுறாங்க ஹீரோயின் வந்துட்டு இவ தான் வந்துட்டு அந்த வீடியோ அனுப்பி பிளாக்மெயில் பண்ணுறாலும் நினைக்கிறேன் ஏன்னா ஃபஸ்ட்டுலேருந்தே ஹீரோயினை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஷியோன் தானே உங்களுக்கு ஹேண்ட் ரைட்டிங் வச்சு தெரிஞ்சிருச்சு இல்லையா அப்போ கேட்குறாங்க ஹீரோயின் இப்போ எதுக்கு என்ன பண்ண ஃபஸ்ட்டுலேருந்தே அப்போ என்ன ஃபாலோ பண்ணுறது நீ தான் என்ன வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்போ ஷியோன் ஒத்துக்குறான் ஆமாம் உன்ன வச்சு தான் நான் அந்த ஹஜாவை பழி வாங்குகிறேன் இப்போ வந்து என்னோடய ஃப்ரெண்டு செத்துட்டா இவங்க உயிரோட இருக்காங்க இருந்து மறைக்கிறாங்க என் ஃப்ரெண்டு செத்துட்டால அவளுக்கு சாவுக்கு காரணமான அந்த ஹஜாதான் ஸோ நீ வந்து ஹஜா தான் கொலை பண்ணான்னு சொல்லி எல்லாேரும் முன்னாடியும் சொல்லிடணும் அப்போ வேணால் நான் உன் வீடியோ வந்து யாருக்கும் ஸ்ப்ரெட் ஆகாமல் விட்டுடுறேன் நான் என்ன லூஸாக உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நான் வேணும்டே தான் உன்னை அவனை பற்றி தெரிஞ்சே தான் அவன்கிட்ட அனுப்பி வச்சேன் அப்போ தான் வீடியோ எடுத்து அதையே நானும் வாங்கி உன்னை பிளாக்மெயில் பண்ணி ஹஜாவை மாட்ட வைக்கணும் இதாட்டி என் மாஸ்டர் என்ன சொல்கிறா இவ்வளோ பெரிய இதாக இருக்கா பாருங்கள் இப்போ ஹஜாவை பழிவாங்க ஹீரோயின் எடுத்துட்டு என்னடா இது புது கதையாக இருக்குது இப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறாங்க ஹீரோயின் யோசிச்சுன்னு நடந்து போயிட்டுருக்காங்க அப்போ காரில் கிராஸ் ஆகிற ஹஜா பார்க்குறா நீ இங்கே இங்கே நீ ஏதாவது என்ன பிளாக் மேயில் பண்ண போறியா மறுபடியும் நானே ஒரு கடுப்பில் இருக்கேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்கிறாங்க இல்லை நான் பிளாக்மெயிலெலாம் பண்ண வரல உனக்கு நான் ஆறுதல் சொல்ல வந்திருக்கேன் ஒரு அட்வைஸ் சொல்ல வந்திருக்கேன் எப்போது நல்லா தெரிஞ்சுக்கோ அவள் நல்லவா கிடையாது அந்த ஷியூன் அதே மாதிரி செத்து போனவளும் வந்து நல்லவாக கிடையாது அதனால நீ யோசிச்சு ஜாக்கிரதையாக இரு அப்படின்னு சொல்லி ஒரு அட்வைஸ் கொடுத்துட்டு போகிறாங்க ஹீரோயினுக்கு க்ளாஸில் ஒரு தெரிஞ்ச பையன் இருக்கான் ஃப்ரெண்டு அவன்கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க ஸோ அவங்க அந்த வீடியோ எடுத்தவனோட ரூமை போய் பார்த்தா அவ்வளவு பென்ட்ரைவ் எல்லா பொண்ணுங்களையும் அந்த நாய் வீடியோ எடுத்து வச்சிருக்கு அதில் நிறைய பேர் இருக்குது அதில் சித்து பேரும் இருக்குது நம்ம ஹீரோயின் பேரும் இருக்குது அந்த ரெண்டு பென்ட்ரைவும் எடுத்துட்டு போயிடுறாங்க செத்து போனோட பெண் டிரைவோடு இருக்குது இல்லையா அதையே போட்டு பார்த்து நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு இருக்காங்க அப்போ தான் அவங்களுக்கு ஒரு ஷாக்கிங் நியூஸ் என்னென்னா அந்த ரெப்பை லவ் பண்ணிட்டு தானே இருந்தாவ ஆனால் பார்த்தா அவள் வேற ஒரு பையன் கூடயும் அஃபேரில் இருந்திருக்கா அந்த வேற ஒரு பையன் யாரும் இல்லை ஹீரோயினை வந்து அந்த பார்ட்டியில் ஒய்நூற்றி வந்து இது பண்ணா இல்லையா அவளோட பாய் ஃப்ரெண்டு தான் யூழ்கி இருக்கா பாய் ஃப்ரெண்டு கூட இந்த செத்து போன பொண்ணு வந்து ரிலேஷன்ஷிப்பில் அதாவது கள்ளக்காதல் மாதிரி இருந்திருக்கா ஆள் இருக்கும்போதே வேற ஒரு பையன் கூட ஹீரோயின் ஷாக் ஆகிறா என்ன நடக்குதீங்க அப்போ அந்த பொண்ணு உண்மையாகவே கெட்டவை தானே அஜா சொன்ன மாதிரி அப்படின்னு யோசிக்கிறாங்க ஸோ அதுக்கப்புறம் ஹீரோன் உண்மையை தெரிஞ்சுக்கறதுக்கு வேண்டி அந்த யூல்கியோ அவன் பாய் ஃப்ரெண்டையும் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறான் அவங்க ரெண்டு பேர் இங்கே நல்லா இருக்க மாதிரி தான் இருக்காங்க ஜாலியாக அப்படியே ரொமான்டிக்காக ஹீரோயின் அப்படியே ஒத்து பார்க்கும்போது அந்த யூல்கி கழுத்தில் ஒரு செயின் இருக்குது நம்ம ஹீரோயினும் வந்து அந்த இறந்த பொண்ணுக்கிட்டேருந்து ஒரு செயினை பார்த்தாங்களா அதுவும் இதுவும் ஒரே மாதிரி செயினாக இருக்குது அப்போது ஹஜாவும் அந்த பிளேஸ்க்கு வரா ஹஜாவும் அந்த ரெப் இருக்கான்ல அவங்க ரெண்டு பேர் சின்ன வயசுலேருந்தே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் ஆனால் அந்த ரெப் எப்போ அந்த இறந்து போன போன லவ் பண்ண ஆரம்பிச்சானோ அப்பவே இவங்க ரெண்டு பேத்துக்கும் சண்டை அந்த ரெப் இருந்துட்டு ஓவராக தான் பேசுகிறான் இங்கே பாரு ஹஜா உனக்கு எப்பயுமே பிடிக்கல நான் அவளை லவ் பண்ணது எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது நீதான் அவளை கொண்டு வியோன்னு சொல்லிட்டு நோய் இவ்வளோ கோவம் வந்துடுது நான் கொண்டேன்னா உங்கள் சைல்டுஹுட் ஃப்ரெண்டு நீ அவளுக்காக நீ என்ன கொள்ளுறேன்னு நினைக்கிறியா அவள் என்ன ரொம்ப நினச்சிக்கிட்டு நினச்சிக்கிட்டுருக்கேன் அவளே ஒரு கேடு கேட்டவன்னொன்று இங்கே பாரு நான் அவளை லவ் பண்ணேன் அவளும் லவ் பண்ணா அவள் ரொம்ப நல்ல பொண்ணு அவளை பற்றி தப்பா பேசாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறான் ஹஜாயிரம் என்கிட்ட சொல்லிடுறாங்க உனக்கு தாண்டா ஒன்றுமே தெரியாது முட்டால் உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்கான்ல அதாவது யூல்ஹியோட பாய் ஃப்ரெண்ட் அவனும் அவ்வளோ ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்க உனக்கு அது கூட தெரில உன் லவ்வர் எவன் கூட இருக்கான்னு கூட உனக்கு தெரில நீ என்ன சொல்ல வேண்டியா அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க அது அந்த ரெப்பினாலும் சுத்தமாக நம்பவே முடியல ஏன்னா தன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டும் தன்னோட லவ்வரும் சேர்ந்து இவங்க துரோகம் பண்ணியிருக்காங்கங்கிறத இந்த விஷயம் கேட்டு எல்லாேருமே ஷாக் ஆகுறாங்க இந்த யூழ்கி உட்காந்து அழக ஆரம்பிக்கிறா அவ ஹிஜாவோட ஃப்ரெண்டு தானே ஏன் ஹஜா இப்படி பண்ண எனக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் என் பாய் ஃப்ரெண்டும் அவ்வளோ ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்க எனக்கு தெரியும் ஆனால் வெளியே தெரிஞ்ச அவமானம்னு சொல்லிட்டு நான் அப்படியே அமைதியாக இருந்துட்டேன் இப்போ நீ எல்லாேரும் முன்னாடியும் உண்மையை உடச்சிட்டேன் ஏன் இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு இந்த யூழ்கி கத்திகிட்ருக்கா நான் ஏன் தெரியுமா யார்ட்டையும் சொல்லாமல் இருந்தால் அந்த சித்து போனாலே அவள் அதையே வச்சு என்ன பிளாக்மெயில் பண்ணால் தெரியுமா அவளே ஒரு ஏழை அவளை நம்ம எல்லாரும் எல்லோரும் சேர்ந்து புள்ளி பண்ணுறோன்னு சொல்லிவிட்டு என் பாய் ஃப்ரெண்ட் கூட இருந்து அதை அவளே வீடியோ எடுத்து அதை வந்து என்கிட்ட போட்டு காட்டி நீ இனிமேல் என்னை புள்ளி பண்ண உன் பாய் ஃப்ரெண்ட் என்கிட்ட இருந்ததை சொல்லி எல்லோரும் மட்டும் நான் அவமானப்படுத்திடுவேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாடி அதனால தான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் வேறு சொல்கிறா அப்போ தான் நமக்கு ஒரு சின்ன கேஷ்பேக் காட்டுறாங்க என்னென்னா அந்த கொலை நடந்த சமூகத்தை காட்டுறாங்க உண்மையாகவே அந்த செத்து போன உலக கொண்டது வேறு யாரும் இல்லை அந்த யூல்கி தான் இந்த மாதிரி தான் இந்த மாதிரி அவ பாய் ஃப்ரெண்டோடு எடுத்த ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப்புக்காக ஒரு கொலையவே பண்ணியிருக்கா அந்த யூல்கி கடைசியில் நமக்கு கொலைக்காரர் யாருன்னு தெரிஞ்சிருச்சு அப்படி சாகும்போது அந்த செயின் மாட்டியிருக்கு அதே தான் நம்ம ஹீரோயின் பார்த்துருக்காங்க செயின் இல்லாதது யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு அதே மாதிரி வேறு செயினை பண்ணி போட்டுட்டா அவள் தான் கொலை பண்ணியிருக்கா அதே தான் ஹீரோயின் பார்த்துருக்காங்க ஆனால் ஹீரோயினுக்கு அன்றைக்கி அது யாருன்னு தெரில இருட்டாக தான் தெரிஞ்சிருக்கு ஆனால் இந்த ஃப்ளாஷ்பேக் நமக்கு மட்டும் தான் காமிச்சாங்க அங்கே இருக்க யாருக்குமே வந்து தான் கொலை பண்ணான்னு தெரியாது ஹீரோயினுக்கு அந்த ஷயூன் மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கா இந்த ஹஜா தான் கொண்டான்னு சொல்ல போறியா இல்லையான்னு சொல்லிட்டு அப்படியே ஃபோன் பேசிகிட்டே மாடியில் நடந்து இருக்கான் அந்த ஷயூன்னு அப்போ ஹீரோயின் நடந்து வந்துட்டுருக்காங்க டக்குன்னு ஹீரோயின் பின்னாடி அந்த ஷையூன் மாடியிலேருந்து விழுகிறாள் ஷையூனும் இந்த மாதிரியே வந்து விழுந்ததை ஹீரோயின் தான் பார்க்குறாங்க ஷையூனை யாராவது தள்ளிவிட்டா அப்படிங்கிறத இந்த சீரீஸே முடியுது இந்த ட்ராமா உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன் ப்ளீஸ் லைக் கமெண்ட் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பாய்